ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவி ரொம்ப ஃபேமஸாக இருக்க ஷோ எதுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம super singer junior தாங்க. குட்டி குட்டி குழந்தைங்க வந்து பயங்கரமாக பாடி ஸ்டேஜ் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இந்த வாரம் என்ன ரவுண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லார்ட் முருகன் songs ரவுண்ட் போயிட்டு இருக்குங்க. எல்லாரும் சூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்கும் பிடிச்ச நம்ம ரவுடி பேபி வஷ்ணி இந்த தடவை என்ன சாங் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற சாங்க்கு சூப்பராக பாடியிருந்தாங்க. குட்டியாக இருக்கனால க்யூட்டாக அவங்க பாடுற வாய்ஸ்க்கும் கேட்கும்போதே அவ்வளோ சூப்பராக க்யூட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் வஷ்ணி ரொம்ப பிடிக்குமோ மறக்காம ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிடுங்க. என்னதான் அவங்க பயங்கரமாக பண்ணாலும் பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாங்க, பயங்கரமாக சுட்டித்தனம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஷோஸ்லேயுமே க்யூட் க்யூட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம வஷ்ணி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா Aoora அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு கொரியன் சூப்பர் சிங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்டாக வந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொரியாவில் ரொம்ப ஃபேமஸான சிங்கராக இருக்காங்க Aoora. இவங்க பயங்கரமாக பாட்டு பாடி இந்தியன்ஸில் நிறைய பேரை கவர்ந்து இழுத்துருக்காங்க. பயங்கரமான செம்ம சிங்கரும் கூட. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேரக்டர் வைஸும் சூப்பராக இருக்குங்க அவுராவோடது. நிறைய கேர்ள் ஃபேன்ஸை கவர்ந்து இழுத்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கவங்க அவங்களுக்கு கேர்ள் ஃபேன்ஸாக இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறையவே இருக்காங்க. மாகாப்பா பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து ஆப்பட்டு ஆப்பட்டு ஏபிடி ரோஸோட சாங்குக்கு பயங்கரமாக டான்ஸ் ஆடிருந்தாங்க. பார்க்கவே ஃபன்னியாக இருந்தது. யார் யாருக்கெல்லாம் வந்து Aoora வந்து சூப்பர் சிங்கரில் வருவாங்க நான் கொஞ்சம் கூட எக்ஸெப்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சூப்பர் singer போன்ற தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யவும்.